தமிழ் குடி உறவுகள் அனைவருக்கும் இந்த இனிய மதிய மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாங்கள் அரசு அவர்கள் அரசு பாண்டியன் அவர்கள் நடித்த இந்த மாமகுடம் என்ற திரைப்படத்தை ராக்கி தியேட்டரில் பார்த்து வெளியே வந்துள்ளோம். படம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அவர் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், ஏழை எளிய மக்கள் சொல்வது இனி கரையேறாது என்ற ஒரு விதியை மாற்றி, ஏழைகளும் அரசியலில் ஆர்வம் இருந்தால் ஆர்வம் இருந்த அரசியல் ஒன்றே நமது வாழ்வை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தி என்று நிரூபித்து கடைசியில் அவர் முதல்வராக போல் ஒரு சீன் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலை கடைக்கோடி மக்களும் அந்த ஒரு மக்களுக்கு ஆணையிடக்கூடிய ஒரு பதவியில் இருந்தால் மட்டுமே அந்த சமுதாயம் முன்னேறும். எந்த ஒரு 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 காட்சி வருகிறது. அவர் அந்த மாவட்டத்துக்கு கலெக்டராக ஆட்சி தலைவராக இருக்கிறார். அங்கே இருக்கின்ற ஒரு பியூன் கூட அந்த ஜாதியை தெரிந்து கொண்டு இவர் ஒரு இந்த ஜாதியை சேர்ந்தவர் தான் கலெக்டர், அவரை நான் ஏன் மதிக்க வேண்டும் என்று. கல்வி ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியல் என்ற ஒரு ஆயுதத்தை எடுத்தால் மட்டுமே இந்த சமுதாயம் முன்னேறும் என்பதை இது ஆணித்தரமாக இந்த படத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம தமிழ் உறவுகள் அனைவரும் இந்த படத்தை பார்த்து அவருக்கு ஆதரவு அளிக்கும்படி அனைத்து தமிழ் உறவுகளும், தமிழகத்தில் உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் உறவுகளும் இந்த படத்தை பார்த்து ஆதரவு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது அனைவருக்கும் வணக்கம். தம்பி அரசு பாண்டியன் அவர்கள் இயக்கிய மாமகுடம் என்ற திரைப்படம் இன்றைக்கு இன்றைய தினம் பதினொரு மணி காட்சியாக அம்பத்தூர் ராக்கி தியேட்டரிலே நம்முடைய உறவுகள் சார்பில் இன்றைக்கு இந்த படத்தை சென்று பார்த்த பொழுது தம்பி அவர்களுடைய ஏற்கனவே அடையாள மீட்பு என்ற படத்தை நம்முடைய வாழ்வியலையும் அடையாளத்தையும் மையப்படுத்தி இயற்கை விவசாயத்தை மக்கள் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு பொது தொலைநோக்கு தொலைநோக்கு என்ற பார்வையோடு தமிழ் சமூகத்திற்கு அளித்தார்கள். அந்த வகையில் இந்த படைப்பானது மாமகுடம் என்ற படைப்பு தம்பி அவர்களுடைய அரசியல் இன்றைய இன்றைய மக்கள் நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படியெல்லாம் அரசியலை நம்மளை நம்மை வந்து நம்மளை ஏமாற்றுகிறார்கள், நம்மை வைத்து அரசியல் லாபம் அடைகிறார்கள் என்பதை மிக ஆணித்தரமாகவும் நெஞ்சு நிமித்தியும் அதை இதிலே வந்து குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழ் சமூகம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் இது இந்த அரசியல் பயணமானது அரசியலுடைய அரசியல் சூழ்ச்சிகளை ஆராய்ந்து அரசியல் எப்படியெல்லாம் நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் வரும் இனி வரும் காலத்தில் என்பதை ஒரு பட்டவர்த்தனமான முறையில் அரசியல் ஆளுமையோடு அவர் இந்த படத்திலே சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
இது ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதே வேளையில் தம்பி நீ மேன்மேலும் படம் எடுக்கும் பொழுது ஒரு சில விவாதங்களில் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு எடுத்தால் மிக நன்றாக அமையும் என்பது என்னுடைய சொந்த கருத்து. இந்த படம் அனைவரும் பார்க்கப்பட வேண்டும். இந்த படத்தை பொதுமக்களும் வெளியிலே கொண்டு செல்ல வேண்டும். மற்ற நம்முடைய தமிழ் சமூகமும் இந்த படத்தை சென்று பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இங்கு பதிவு செய்து வருகிறேன். தம்பி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
என் பேர் முனியாண்டி. நான் தேவேந்திர அம்பத்தூர் தேவேந்திர பேரவை. இப்பொழுது நான் வந்து அரசு பாண்டியன் அவருடைய மாமாவோட படத்தை பார்த்துவிட்டு அவருடைய கருத்து என்ன வந்து என்ன சொல்ல வந்துறாருன்னா, நம்ம எவ்வளவுதான் படிச்சு முன்னேறி இதா இருந்தாலும் பெரிய கலெக்டரோ அப்புறம் ஐஏஎஸ்ஆ ஏதோ ஐபிஎஸ் ஆபீஸா இருந்தா கூட இது மற்ற ஆபீசர்கள் முன்னாடி நம்மளுடைய ஜாதி இழிவுபடுத்தி நம்மளை கீழ்த்தரமா நினைத்து நம்மளுக்கு கீழ்த்தரமா செயல்படுத்துகிறார்கள். ஆகவே அவர் சொல்ல வந்த இந்த படத்தை என்னன்னா, நம்ம வந்து நம்ம கம்யூனிட்டி நம்ம சமூகம் முன்னேறும் என்றால் படிப்பிருந்தாலும் அரசியலில் நம்ம தலையிட்டு அதுல வந்தா தான் நம்ம சமூகத்தை முன்னேற்ற முடியும் அப்படிங்கிற கருத்தை நான் நல்லா தெளிவு தெல்ல தெளிவா இதுல சொல்லியிருக்காரு. அதில் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம மக்கள் அதே மாதிரி இனிமேல் நம்ம அரசியல் முழு மூச்சை தலையிட்டு நம்ம சமூகத்தினுடைய தலைவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களை அரசியல் அமர்த்தினா தான் அமைத்தால் தான் நம்முடைய சமூகம் முன்னேறும் என்பது என்னுடைய கருத்து.
அன்பானவர்களே,
பேசுங்க தலைவர். அவரா?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தினுடைய அரசியல கொஞ்சம் நெருக்கம் நெருக்கமா அடியால அடிநாதத்தை தொட்டிருக்கிறார். மது மது பிரியர்களால நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது அழுத்தமாக சொல்லி அதுல மதுவால திரும்பி வரலாம் என்கிற கருத்தையும், இயற்கை விவசாயத்தை நம்மளுடைய பாரம்பரிய தமிழ் மக்கள் அனைவரும் இயற்கை விவசாயத்தை நோக்கி வரணும், அதுதான் நமக்கு நல்லது அப்படிங்கிற விஷமற்ற விவசாயத்தை நோக்கி வரணுங்கிற சொல்லியிருக்கார். நம்மளுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்களை தேர் திருவிழா போன்ற எல்லா அனைத்து விஷயங்களையும் சொல்லியிருக்கிறார். ஜனரஞ்சகமா இருக்கிறது. அனைவரும் காண வேண்டிய, தமிழ் சமூகம் காண வேண்டிய ஒரு படம்.
அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மாமகுடம் என்ற படத்தை அரசு அவர்கள் மிக சிறப்பாக எடுத்திருக்கிறார். இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி வசனங்களை அமைத்துள்ளார். நாம் வந்து ஒற்றுமையாக இருந்து, நமது இனம் ஒற்றுமையாக இருந்து நல்லவர்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க வேண்டும். அந்த கருத்தை வலியுறுத்தி எடுத்திருக்கிறார். பணம் ஓ நமது ஓட்டுரிமையை பணத்துக்காக ஆசைப்பட்டு விற்காமல் நமது நல்லவர்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு நமது சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மாற்று இன மக்களையும் அன்பாக நடத்தி அவர்களிடமே இணக்கமாக இருந்து நமது வலிமையை இந்த வர்ற தேர்தலில் வலியுறுத்த வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணன் டி கே குமார் அவர்கள் இந்த படத்திலே மிக நேர்த்தியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மேலும் அவர்களுடைய கலையுலக பணி தொடர வேண்டும் என்பது எங்களுடைய தேவேந்திரை பாரிய பேரவை சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். சிறப்பாக நடத்திருக்க கையை விடுங்க. சிறப்பாக நடத்தியிருக்கிறார்.
நடிகராக ஓகே, அப்படியே வாங்க, எல்லாம் வாங்க, தம்பிலாம் வாங்க, அப்படியே அப்படியே ஃபுல்லா பார்த்துங்க.
நீங்கள் ஏதாவது உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா?
பாப்போம், நம்ம ஏதாவது ஒண்ணு ஒரு வாரத்துக்கு
சொல்லு, ஏதாவது சொல்லுங்கள் படத்தை பற்றி உங்க கருத்து.
டிக்கெட்டு கூட போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு.
நீங்க நீங்க.